ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவர் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தோனி கலட்டி விட்ட ஒரு பிளேயர் வந்து 10 வருஷத்துக்கு பிறகு ஐசிசி டிராஃபியில் வந்து ஆட போகிறாரு. அவர் தான் sanju samson. இந்த வாய்ப்பு அவருக்கு வந்து ஈஸியாக வந்து கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆடி, அதுவும் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் வந்து பிளே ஆஃப் வரைக்கும் வந்தாங்க. அதுவும் வந்து சஞ்சு பார்த்தீங்கன்னா டீம் ஓரளவு நல்லா லீட் பண்ணியிருப்பார். 500க்கும் மேற்பட்ட ரன்களை வந்து 15 போட்டியில் வந்து அடிச்சிருப்பார். அதனால தான் பார்த்தீங்கன்னா சஞ்சுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்படியே பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா அது வந்து டவுட்டு தான். ஏன்னா ரிஷப் பண்ட் வந்து இருக்காரு. பண்ட்டை தூக்கிட்டு அவருக்கு பதிலாக சாம்சன் வந்து ரோஹித் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா பண்ட் வந்து சொதப்பினா மட்டும்தான் வந்து முடியும். மற்றபடி சஞ்சு ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து குறைவு. பட் சஞ்சுவோட ஹிஸ்ட்ரியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 2015 உலகக்கோப்பையில் வந்து sanju samson உலகக்கோப்பை ஸ்குவாடில் வந்து இருந்தார். ஆனால் ஒரு போட்டியில் கூட ஆடுவதற்கு தோனி வந்து அவருக்கு வந்து வாய்ப்பே கொடுக்கல. அடுத்த உலகக்கோப்பையில் தோனி என்ன பண்ணிட்டாருன்னா எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் தான் வந்து ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு sanju samson வந்து ட்ராப் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அதுக்கடுத்து நடந்த உலகக்கோப்பை தொடரில் பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பைக்கு முன்னாடி நடந்த வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸில் வந்து sanju samson வந்து சுமாரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தார். அதனால வேர்ல்டு கப் ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா சஞ்சுவுக்கு வந்து வாய்ப்பே வந்து கொடுக்கல, ஸ்குவாட்லேயே வந்து சேர்த்துக்கல. இந்த மாதிரி ஒரு 10 வருஷமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஐசிசி டிராஃபிக்காக வந்து ஆடணும் அப்படின்னு sanju samson வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அந்த 10 வருஷத்தோட விளைவாக தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்பயுமே வந்து மதில் மேல் பூனை மாதிரி தான் அவர் வந்து இருக்கார். ஆடுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. பட் இருந்தாலும் சஞ்சு இது ரிஷப் பண்ட் ஏதோ ஒன்று சொதப்பி 1-2 போட்டியில் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாருன்னா இந்த வேர்ல்டு கப்போட ஹீரோவாக மாறுவதற்கான வாய்ப்பு வந்து சஞ்சுவுக்கு இருக்குது. ஏன்னா இந்த சீசனில் பண்ட்டை விட sanju samson தான் கேப்டன்சியும் நல்லா பண்ணியிருக்காரு, நல்ல பர்ஃபார்மன்ஸையும் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ 10 வருஷ கனவு அதை வந்து சஞ்சு எந்த அளவுக்கு வந்து பயன்படுத்திக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.